பாருங்கள், நடு ரோட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட ஸ்பெஷல் ஐட்டமே எப்போதுமே.
கல்
பாருங்கள், நம்ம தலைவர் தாஜி இருக்காப்புல, குக்கிங் தாஜி நல்லா சமைப்பார். அடுத்து ரெண்டாவது குக்கிங்கு மதுக்கூர் குக்கிங்.
கல் கல் எடுத்துருவாங்க.
கல் ஒரு நிமிஷம் நீங்கள் கல் எடுத்து கொடுத்துட்டு வரோம்.
கல்
தாத்தலா
நீ இதை எடுத்து வெளியே போடுங்க, அதில் தூக்கிக்குவோம்.
என்னது?
ஜாமான் எடுத்து
பாருங்கள், தலைவர் வந்து வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்காரு சின்சியராக. பாருங்கள், ஒவ்வொரு கட்டிங்லேயும் வெங்காயத்தில் வந்து கட் பண்ணுறதுல தான் ஒரு டேஸ்ட்டே இருக்குது. என்ன தலா, கரெக்டு தானே? என்ன தலா?
ஏதாவது சொல்லாத, சும்மா நீ வாணும். ஆத்திர அவசரத்துக்கு ஏதாவது கிடைக்கிறத போட்டு விட்டுருவோம்.
வெங்காயத்தை கட் பண்ணுறது.
ஏமா உண்மைதாங்க, வெங்காயம் கட் பண்ணுறதுல ஒரு டேஸ்ட் இருக்குதுல்ல. ஒவ்வொரு கட்லையும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது. மொத்த கட்டு இருக்குது, நைஸ் கட் இருக்குது.
நம்ம செய்கிற சாப்பாடை பொறுத்து.
சாப்பாடு தக்காளி வெங்காயம் வெட்டுறதுலாம் இங்கே கை
ஆம்லேட்டுக்கு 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 எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம் சரி.
பிரியாணிக்கு மெல்லிசாக இருக்கணும். வெங்காயம் வாயில் அப்படியே கூடாது.
அதை சொல்கிறாங்க பாருங்க, அதே மாதிரி தான், அதுதான் சொல்கிறேன்.
நீங்களும் அப்படி செஞ்சு பண்ணி சாப்பிட்டு பாருங்க.
அது சரி. பாருங்க மக்களே,
சாத்த பாருங்க, லவ்வா மணக்குது.
உடச்சி ஊற்று, உடச்சி ஊற்றுவேன். இது என்ன முட்டை தலை?
ம்
பள்ளி முட்டை
இல்லை இல்லை, ஜோக்கு இல்லை.
பள்ளி முட்டை. நல்ல ஜோக்கு இல்லை.
சும்மா பெரிய ஜோக்கு இல்லை.
சரி பாருங்க, பள்ளி முட்டை. பள்ளி முட்டையில நீங்கள் சமைக்கிறோம், ருசியாக ருசிக்கிறோம். என்ன?
ஏன் அவசரப்படாது.
ஆஹா ஆஹா.
கொஞ்சம் நல்லா இருக்கு,
சரி,
நல்லா இருங்க இருங்க.
அஞ்சான் படத்தில் சொல்லுவாங்களா, பண்ணி சொல்கிற மாதிரி சுடுவியா, பண்ணி சொல்கிற மாதிரி சுடுவியா, அந்த மாதிரி திரும்பி திரும்பி இதே பேசணும்டா.
என்னது பண்ணி சொல்கிற மாதிரியா? பாருங்க, நானும் உடச்சி ஊத்துறாப்புல. ஐவா, கடைங்க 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 கடைங்க, அடிங்க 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 அடிங்க, போடுங்க போடுங்க.
உப்பு இல்லை, உப்பு எங்க? ஆ
இப்போ வச்சுங்க போடலாம், கண்ணு தெரியலையா?
அடிக்கிறாப்புல கட கட கடன்னு
எங்க இருக்கு? இது எதுனா அது பெப்பர்ல இருக்கு.
இது பேர் என்னது?
எடுத்து அதில் ஊற்றுங்க.
கீழே ஊற்றுங்க.
நான் கீழே ஊற்றுங்க தல, ஊற்ற போகிறாரு பாருங்க. ஆஹா ஆஹா, இது என்னது?
அடைச்சாங்க.
ஃபஸ்ட்டு பாருங்கள், மிளகா வச்சு டெஸ்ட் பண்ணுறாரு, எந்த அளவுக்கு சூடாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது வந்து மிளகா ஆம்லேட்டு கூட சொல்லலாம். என்ன தலை? வேறு லெவல் தலை, நீங்கள் வேறு லெவலு.
எதுக்கு
மிளகா வச்சு டேஸ்ட் பண்ணுறீங்களே, அதை வரைக்கும் என்ன பண்ண போகிறீங்க?
ஸ்மெல்லு வருதா? நல்ல ஸ்மெல்லு.
ஆமாம்,
சாப்பிடக்குள்ள சப்பாத்தி உள்ளே வச்சு சாப்பிட்றேன்.
இதில் அது சரி, இந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாரு பாருங்கள். ஆஹா, ஊற்றிட்டாருயா. ஆ சூப்பர்.
கொஞ்சம் நேரம் ஊற்றிடுவான். இன்னும் கொஞ்சம்
சவுண்டே வரல.
எப்படியும் ஆகலை பொறுக்க லேட் ஆகுது.
வருது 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 வருது, வெள்ளையாவுது வெள்ளையாவுது. வேற லெவலு. ஜெயிச்சிட்டோம் மாறா. நல்லா டென்ஷன் ஆகுது. ஏன் பெப்பர் கம்மியாக போடுங்க இதில். சரி, ரெண்டாவது ரவுண்டு எனக்கு பெப்பர் வேணாம். என்ன முட்டை ரெடி, முட்டை ரெடி. அதெல்லாம் நீங்கள் எப்படிலாம் முட்டையெல்லாம் சாப்பிடுவீங்க இதில்? உங்களுக்கு எப்படி எந்த மாதிரி முட்டை பிடிக்கும் உங்களுக்கு?
நான் வான்கோழி முட்டை தான் சாப்பிடுவேன்.
ஆ, வான்கோழி. உங்களுக்கு தல சொல்லுங்க தல. தல வீராட் கோழி முட்டை.
வீராட் கோலி முட்டை தான்
ஏதாவது சொல்லுங்க, அப்போ தான் எனக்கு கண்டென்ட் யூஸ் ஆகும், காமெடியாகவும் இருக்கும்.
உங்களுக்கு அது எதுவுமே வரல, எதுக்கு அதை இது போட்டு எடுத்துக்கிட்டு கிடக்குங்க?
இல்லை தல, சொன்னால் தானே தெரியும், எனக்கு கண்டென்ட் யூஸ் ஆகும்ல. பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக தாஜிது வந்து ஒரு ஆம்லேட்டு பொரிச்சு எடுத்துட்டாரு. வேறு லெவலு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்குன்னு. பார்க்கவே ரொம்ப இப்போயே பசி எடுக்குது எனக்கு. நல்லா வாசமும் கூட. என்ன தல, நல்லா வாசம் வருது. தாஜுதீன் கை பக்குவம், தூக்கத்திலிருந்து கூட நக்குவோம் கையை. கையை தான் சொன்னேன். ஆஹா, ரெண்டாவது ரவுண்டு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு அடிக்கிறாரு, ஊற்றிட்டாரு. அங்கே பாருங்க, வேறு லெவல். மாஸ்டர் எப்படி திருப்பி போகிறாரு மட்டும் பாருங்க, தலையெழுத்தே மாறிடும் திருப்பி போடுறதுல. அங்கே பாருங்க ஸ்டைலு, மாசு தான். என்ன பார்த்தீங்களா எப்படி திருப்பி போட்டாருன்னு, வேற மாதிரி. ஓ my God, பாருங்க மிளவா அறுத்து கண்ணில் பட்டுருச்சு, பாவம். So sad.
சும்மாவே டெய்லியும் ட்ராப்ஸ் போட்டு படுக்கிறேன்.
பாவம், இச்சோ இச்சோ, மிளவா கண்ணில் பட்டுருச்சு. 3 முட்டை வெற்றிகரமாக எடுத்து முடித்து விட்டு லாஸ்ட்டாக தலைவர் வந்து பொடி மாசில் இறங்கி விட்டார். பாருங்க, பொடி மாசு, பொடி மாசுக்குன்றாரு. வேற லெவலு.
பொடி மாசு சூப்பராக பண்ணிட்டாப்புல.
எப்படி வேணா சொல்லிக்கலாம்,
நம்ம தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு பாருங்கள், அருமையாக பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு டேஸ்ட்டே பார்க்க போகிறோம்.
பயப்படாதீங்க.
வாசமாக இருக்குது, நல்லா இருக்குதுல்ல. சப்பாத்தி இருக்குது. லாஸ்ட் நேரத்தில் டானு தான் விட்டு போயிட்டார், அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. பாருங்கள், இப்போ எங்கள் கூட யார் இருக்கான்னா புது ஆள் வந்திருக்காரு. ஹாய் சொல்லுங்கள். பாருங்க, முட்டை, சப்பாத்தி, அப்புறம் ஃப்ரூட்ஸு, காலிஃப்ளவரு, பொடி மாசு. ஆஹா, வேறு மாதிரி டேஸ்ட்னா டேஸ்ட்டு, அந்த மாதிரி டேஸ்ட்டு. இந்த பக்கம் சோறு இருக்குது.
நானே சொல்லுவேன், சாப்பிட்டு பார்த்துட்டு நீ தான் சொல்லணும்.
அதே சார் எடுங்க, அப்படி எடுங்க.
பேசுங்க.
பாருங்க, இந்த முட்டை செஞ்சதை விட என்ன போட்டேன், இந்த பொடி மாசு தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
ரெக்கார்டு போட்டு விட்வா? ஓடுதா? ஓடிக்கிட்டு இருக்கு.
பாருங்க, அந்த அளவுக்கு என்ன தாத்தலா
நீ தானே சொல்லணும். நான் செஞ்சது நான் செஞ்சுட்டு நானே சொல்லணும். ஆஹா ஓஹோன்னு.
அட்டகாசங்க, வேற மாதிரிங்க, வேற லெவலு.
இப்போ இந்த வீடியோவை என் பொண்டாட்டி பார்க்கும். பார்த்துட்டு என்ன நான் லீவில் ஊருக்கு போனால் செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. கேட்டுங்க, கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிட்டு வாங்கிங்க.
சொல்லாது. நீ வேற கோத்து விடாதயா, கட் பண்ண தலை.